காலைதோறும் புதியவை. உன் அறைக்கு செல். ஜூலை பத்தொன்பது. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தம்மது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஓய்வு நாள் காலை, நீ இன்று வேலை செய்துதான் ஆக வேண்டும் என புதிதாக இராணுவத்தில் சேர்ந்த போர் வீரன் ஒருவனை பார்த்து அதிகாரி ஒருவர் கட்டளையிட்டார். அவனை சுற்றிலும் ஆறு அதிகாரிகள் துப்பாக்கிகளை அவன் மீது குறிவைத்து நின்று கொண்டிருந்தனர். எதற்கும் அஞ்சாத அப்போர் வீரன் தான் நம்பியிருக்கும் தேவனையே நினைத்தவனாக மண்வெட்டியை தரையிலிட்டு தன் மீது குண்டுகள் பாய்வதை எதிர்பார்த்து நின்றான். அதிகாரிகளில் ஒருவன் மண்வெட்டியை மறுபடியும் போர் வீரனின் கரத்தில் திணித்து, இறுதியாக ஒரு தருணம் தருகிறேன் என கூறினான். வீரனோ மீண்டும் மண்வெட்டியை தரையிலிட்டான். சற்று நேரம் அமைதிக்கு பின் உன் அறைக்கு செல் என போர் வீரனுக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. தேவனுக்கு நன்றி ஏறெடுத்தவனாக தன் இருப்பிடம் சென்றான். சில நாட்களுக்கு பின் இராணுவ அதிகாரியின் முன்னிலையில் அழைக்கப்பட்டான். ஒவ்வொரு அதிகாரியும் சற்றும் இரக்கமில்லாமல் தாறுமாறாக கேள்விகள் கேட்டனர். இறுதியாக ஒரு அதிகாரி, போர் வீரனே, ஒரு திருடன் உன் வீட்டிற்குள் நுழைந்து உன் மனைவி பிள்ளைகளின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் சமயம் உன் அருகில் ஒரு துப்பாக்கி இருந்தால் நீ என்ன செய்வாய் என வினவினான். போர் வீரனோ சற்றும் தயங்காமல், என் தேவன் அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு வர அனுமதிப்பார் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து என்னை விடுவிப்பார் என கூறினான். மேலதிகாரியோ பிற அதிகாரிகளை வெளியில் அனுப்பிவிட்டு போர் வீரனை அணுகி புன்முறுவலோடு, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையினரை குறித்து நான் நன்கு அறிவேன். நீ இந்த இராணுவத்தில் இருக்கும் காலம் முழுவதும் ஓய்வு நாளை ஆசரிக்க நான் உனக்கு உத்தரவு அளிக்கிறேன். நான் என் குடும்பத்தை ஒரு ஏழாம் நாள் சபை விசுவாசியின் பொறுப்பில்தான் விட்டு வந்திருக்கிறேன் என கூறினார். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்து. சங்கீதக்காரனாகிய தாவீது கூறியது போல அப்போர் வீரன் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்த போதிலும் பொல்லாப்புக்கு பயப்படவில்லை. ஏனெனில் தேவன் அவனோடு இருந்தார். கர்த்தரை நம்புகிறவன் அசைக்கப்படுவதில்லை. ஜெபம். பிதாவே, நாங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருந்து பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க கிருபை அருளும். ஆமேன்.